trichy nattharsa pallivasal இல் முன்னாள் நிர்வாக அறங்காவலர் தொடர்ந்து தனது பணிகள் மேற்கொள்ள வக்பு வாரியத்தில் மனு அளித்துள்ளனர். திருச்சி சிங்காரத்தோப்பில் பகுதியில் உள்ள nattharsa pallivasal இல் புதிய நிர்வாகிகளை வக்பு வாரியத்தால் அறிவிக்கப்பட்டதால் பழைய நிர்வாக அறங்காவலர் வெளியேற வேண்டும் என பள்ளிவாசல் ஜமாதாரர்கள் திருச்சி வக்பு வாரிய அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் நிர்வாக அறங்காவலர் அல்லாபக்ஸ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உள்ளதால் வழக்கு தீர்ப்பு வரும் வரை முன்னாள் நிர்வாகி அறங்காவலர் பணி செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என பள்ளிவாசல் வம்சாவளி பங்காளிகள் மற்றும் மஹல்லாவாசிகள் மனு அளித்துள்ளனர். இது குறித்து கலிபா சையத் கலந்தர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை காணலாம்.
ஹசரத் நத்தர்வலி தர்காவில் புதிய அறங்காவலர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அல்லா பகஷ் முகமது ஹவுஸ் என்பவர் வழக்கு நீடித்து ஸ்டே வாங்கினார். அந்த ஸ்டேல வந்து புதிய நிர்வாகிகளை வந்து தற்போதுக்கு வந்து ஸ்டே இருக்குன்ட்டு வரக்கூடாதுன்ட்டு ஆஃபீஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் வழக்கு நீடிட்டு இருக்குது. பழைய அறங்காவலருக்கு வந்து அல்லா பகஷ்க்கு வந்து சார்ஜ் வந்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸ்கீமில் class scheme nineteen twenty five பிரகாரம் கிளாஸ் டென்னில் புதிய நிர்வாகம் வந்து யார் எக்ஸிக்யூட்டிவ் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அப்போ தான் அந்த பழைய ட்ரஸ்டி வந்து சார்ஜ் கொடுக்கணுன்ட்டு ஸ்கீம் பிரகாரம் இருக்குது. இது ஸ்கீமுக்கு புறமானதாக ஸ்டே கொடுத்துருக்காங்க. அது வந்து நீதியரசர் கொடுத்துருக்காங்க. அது வந்து கோர்ட்டு இது. அதுக்காக தான் அல்லாபஷ் முகமது கவுஸ் என்பவர் வந்து மேல்முறையீடு இப்போ பண்ணியிருக்காரு. கிளாஸ்க்கு ஸ்கீம் கிளாஸ் டென்க்கு சம்மந்தமாக கொடுக்கணும் அப்படின்ட்டு. அது இன்ஷால்லா அது மேல்முறையீடில் வழக்கு தொடரும் வரை அவர் வந்து பணி சிறப்பாக செஞ்சிட்ருப்பார் என்ற நாங்கள் தர்கா பங்காளிகள் மஹல்லாவாசிகள் சார்பாக இந்த மனுவை தமிழ்நாடு வக்பு பாலக்கரை சரகத்தில் ஆய்வாளரிடம் சூப்பரண்டிடம் இந்த மனுவை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
இல்லை, இப்போ
வழக்கு நீடிக்கும் வரை என்ன
இல்லைண்ணா, தர்காவில் வந்து நிறைய முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து குற்றச்சாட்டுங்கிறது வந்து சில ஆகாதவர்கள் காழ்ப்புணர்ச்சி காரணமாக குற்றச்சாட்டுகள் செய்கிறாங்க. ஆனால் ஸ்கீமில் வந்து இன்னொரு நிர்வாகம் வந்து ட்ரஸ்டி நியமிக்கும் வரை அந்த பழைய நிர் நிர்வாகி வந்து சார்ஜ் கொடுக்கணும்னு சொல்லி தான் ஸ்கீமில் இருக்குது. ஆனால் ஸ்டே வந்து இப்படி கொடுத்துருக்கனால மேல்முறையீடு அவங்க பண்ணியிருக்காங்க. அது வழக்கு இப்போது கரண்டில் தொடர்ந்து இருக்குது, தொடர் இருக்குது.
இப்போ அவங்கள வந்து வக்ஃப் போர்டு தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஆ
அந்த நிர்வாகத்தை வந்து வக்ஃப் போர்டு தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஆமாம், வக்பு வாரியம் தான் தேர்ந்தெடுத்துருக்கு.
ஸோ தொடர்ந்து அவங்க இல்லை, காலைல வந்து அவங்க வந்து மனு கொடுத்துருக்காங்க. அதில் முறைகேடு நடக்குது, அதை அங்கே இருக்கிறவங்கள உடனே அகற்றணும், புதிய நிர்வாகிகளை போடணும்னு சொல்லி தான் மனு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நிறைய ஊ- ஊழல் நடக்குது, ப பணம் எல்லாம் நிறைய திருடு போகுதுன்னு சொல்லி அவங்க மனு கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க?
இவங்க வந்து நீங்கள் மனு கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வந்து மேல் அதிகாரிகிட்ட காட்டு அது ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.